சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரெண்டுமே நல்ல வளமான ஊக்கமான மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு அரிதான கலர் பேட்சில் ஒரு அற்புதமான மாடும் ஒரு நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடும் விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயில் நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்மளுக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முதலாவதாக நம்ம அந்த கருப்பு சட்டை சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அந்த கருப்பு சட்டை மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது 6 பல்லு தலைச்ச கடாரிங்க. நல்ல ஒரு அற்புதமான வளமான கடாரிங்க. நல்ல நீட்டு போக்கில் அற்புதமான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கு 20 லிட்டர் சாலிடாக கறக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. மாடு எந்த அளவுக்கு நல்ல உயர நீளத்தில் நல்ல பாடி அமைப்பில் நல்ல கலர் பேட்சில் இருக்கின்றது வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 20 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. 20 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு 20 நாள் இடைவெளியில் இருக்குது. ஸோ நல்ல லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா தாயும் கன்றும் சேஃபாக வந்துடுங்க. அதாவது வயிற்றில் இருக்கிற கன்று எந்த சேதாரமும் இல்லாத அழகாக வந்துடும். மாடு கரெக்டான டயத்தில் டெலிவரி ஆகும். ஸோ 20 நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது அப்படின்றாங்க. பெரும் கறவை திறனில் ஒரு 6 பல்லில் நல்ல ஒரு கருப்பு மெஜாரிட்டியில் ஒரு அற்புதமான சினை மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எந்த பக்கம் கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ஒரு மாடு பத்தாது 2 மாடாக பார்க்குறேன் அப்படின்னா வீடியோவில் இன்னொரு மாடு இருக்குங்க. அதோட டீட்டெயிலையும் பாருங்கள். 2 மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்கும். ஒரு தோஸ்துக்கு போட்டோன்னா கண்டிப்பாக 2 மாடுகளும் அம்சமாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துருங்க. வாங்க அந்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். இந்த மாட்டை பொறுத்த அளவில் இது ஒரு ரேரான கலரில் கிடைக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு தான். இரண்டாவது மேத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு ஒரு 25 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாணித்துக்கு ஒரு 17-18 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாரு. 17 லிட்டர் குறை இல்லாமல் கறக்கும் அப்படின்றாருங்க. எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். இந்த சைஸுக்கு மாடு சாதாரணமாக கறந்துட்டு போயிடணும். அதே டயத்தில் மாட்டோட தரத்தையும் பாருங்கள், வேற மாதிரி இருக்குங்க. நல்ல பாடி அமைப்பில் நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. எல்லா நேரத்துலையும் இந்த மாதிரி கலர் கிடைக்காது, எப்பயாச்சும் தான் கிடைக்கக்கூடிய கலராக இருக்கும். ஸோ இந்த கலருக்காகவே மாடு விற்குங்க. நல்ல அற்புதமான ஒயிட்டு, செவலை, பிளாக் இப்படி எல்லா கலரும் சேர்ந்தா போல் இருக்குது. அதே டயத்துக்கு மாட்டோட உருவமும் சும்மா தூக்கலாக இருக்குங்க. நெத்தி வெள்ளையில் ஒரு அழகான மாடாகவே இந்த மாடுமே விற்பனைக்காக இருக்குங்க. கடைப்பல் முளைப்புக்கு இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 25 நாட்கள் டெலிவரிக்கு டைம் இருக்குது. அதே டயத்துக்கு ஒரு நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. 17 லிட்டர் கேரண்டியோட மாடு நல்லாவே கறக்கும் அப்படின்றாங்க. கை கால் ஊக்கமான மாடுங்க. அந்த கால்லாம் பாருங்க, குறுங்கால். மாடு என்னதான் நமக்கு உயரமாக இருந்தாலும் அந்த கால் இல்லாமல் குறுங்கால், அந்த அளவுக்கு உடலமைப்பு நல்லா பெருக்க எடுத்திருக்கு அப்படின்றத சொல்ல வரேன். நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. கறவை நெட்டி கறக்கக்கூடிய மாடாக இருக்கும். மாடு நீளத்துக்கும் குறை கிடையாது, அகலத்துக்கும் குறை கிடையாதுங்க. முக அழகுக்கும் குறை கிடையாது. அவ்வளோ எல்லாமே சொல்கிற நல்லபடியாக சொல்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான மாடாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரெண்டு மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ ஒரு மாடு வேணுனாலும் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு மாடுமே வேணுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இல்லை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். 4 காம்பு 100% சுத்தமாக இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல கிளி கொம்பில் அழகான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு தான். நேரடியாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இதுக்கு இடைத்தரகர்லாம் யாருமே கிடையாதுங்க.